السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: فليضحكوا قليلا وليبكوا كثيرا. صدق الله العظيم. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால் எட்டாவது தராவீஹ் பத்து ஜுசுக்கள் நிறைவாக முடிவடைந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், குர்ஆனில் மூன்றில் ஒரு பாகம் முடிவடைந்திருக்கிறது. இன்றைக்கு ஓதப்பட்ட அன்ஃபால் மற்றும் தௌபா, இதுல தௌபாவிலே அல்லாஹ் தஆலா ஃபல்யல்ஹகு கலீலன் வல்யப்கு கஸீரா, இந்த ஆயத்திலே அல்லாஹ் தஆலா சிரிப்பையும் அழுகையையும் பற்றி கூறி காட்டுகின்றார். பொதுவாகவே மார்க்கம் நிறைய சிரிப்பதை தடுக்க வேண்டும் என்று சொல்கிறது. ஆனால் நன்றாக கவனிக்க வேண்டும். இங்கே ஃபல்யல்ஹகு கலீலா, குறைவாக சிரியுங்கள் என்றுதான் கூறப்பட்டிருக்கிறது. சிரிக்கவே வேண்டாம் என்று சொல்லல மார்க்கம். நல்லா கவனிக்கணும். அதே போல வல் யபுகு கசீரா, அதிகமாக அழுகுங்கள் என்றுதான் கூறியிருக்கிறதே தவிர அழுது கொண்டே இருங்கள் என்று கூறவில்லை. எல்லாத்துலேயும் ஒரு அளவு இருக்கிறது. அதுல சிரிப்பு என்பது பல வகைகளில் இருக்கிறது. உதாரணத்திற்கு தொழுகையில புன் சிரிப்பு சிரித்தோம் என்று சொன்னால் தொழுகை முறியாது. கொஞ்சம் சத்தமா பக்கத்துல அக்கத்துல இருக்கவங்க கேட்கிற அளவுக்கு வெடி சிரிப்பாக சிரித்து விட்டோம் என்று சொன்னால் தொழுகை முறிந்துவிடும். இன்னும் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். அதே போல இன்னொரு ஆயத்திலே சூரத்து நஜ்மிலே அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், அன்னஹு ஹுவ அவ்ஹக வ அப்கா, அல்லாஹ்தான் சிரிக்கவும் வைப்பவன், அல்லாஹ்தான் அழுகவும் வைக்கின்றவன். இதையும் அல்லாஹ்தான் சொல்லி காட்டுகிறான். குறைவா சிரிங்க அதிகமா அழுங்கன்னு சொன்னதும் அவன்தான், சிரிக்க வைப்பவனும் அவன்தான், அழுக வைப்பவனும் அவன்தான் என்று சொன்னவனும் அவன்தான். அதனால நாம நன்றாக விளங்க வேண்டும், மார்க்கம் என்ன சொல்ல வருகிறது என்பதை ஒவ்வொரு முஸ்லிமும் மோமினும் தெளிவாக விளங்கி கொண்டால்தான் வழி தவறாமல் தவறான சிந்தனைகளுக்குள்ளே அகப்படாமல் இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். சரி, இப்பொழுது சிரிப்பினால் நமக்கு என்ன கிடைக்கிறது என்று சொன்னால், அறிவியலாளர்கள் நமக்கு சொல்கின்றார்கள், ஒருத்தர் ஒரு தடவை மனசு விட்டு வாய் விட்டு சிரிச்சாரு அப்படின்னு சொன்னா அவருடைய முகம் பொலிவு பெறுகிறது.
அவருடைய இரத்த ஓட்டம் சீராகிறது, மாரடைப்புக்கு உண்டான வாய்ப்புகள் குறைகிறது, மூச்சு இருக்கிறதே அது அவருக்கு நன்றாக வருவதற்கு அந்த சிரிப்பு காரணமாக அமைகிறது. மூளை இருக்கிறதே அது புத்துணர்ச்சி பெறுகிறது. கலோரிஸ் இருக்குல்ல உடம்புல, கலோரிஸ் தேவையான அளவுக்குண்டான சத்துக்களை வெளிப்படுத்தக்கூடிய கலோரிஸ் இருக்கிறது, அது அதிகமாகிறது, நன்றாக உற்பத்தியாகி நமக்கு தேவையான சக்தியை அளிக்கிறது, ஒரு உற்சாகத்தை அளிக்கிறது என்பதாக அறிவியலாளர்கள் நிறைய சொல்றாங்க. இன்னும் நிறைய இருக்கிறது, இருந்தாலும் நமக்கு நேரம் குறைவுனால நம்ம மார்க்கம் சொல்லக்கூடிய விஷயத்திற்கு வந்துடுவோம். சரி, இப்ப குறைவாக சிரியுங்கள் அதிகமாக அழுகுங்கள்னு அல்லாஹ் சொல்றான்ல, அல்லாஹ் சிரிக்கும் தருணங்கள், இறைவன் சிரிக்கக்கூடிய சிரித்த தருணங்களை நம் உயிருக்கும் மேலான நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். முதல் முதலாக பூமியிலே இருக்கக்கூடிய மனிதர்களில் அல்லாஹ் பார்த்து சிரித்தது யாரை என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். அவ்வளு மன் லஹிகல்லாஹ் இலைஹி சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு. சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து அல்லாஹ் பூமியிலே முதல் தடவையாக சிரித்த நபர் அவர்களை பார்த்து தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சொல்லி காட்டியிருக்கிறார். ஏன் அப்படின்னா நம்ம ஏற்கனவே அந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவங்களுடைய சம்பவங்கள்லாம் பார்த்தோம். கொஞ்ச காலம் தான் நாயகத்துடைய வா நாயகத்தோடு வாழ்ந்தார்கள். ஆனால் நாயகத்திற்காக எல்லாவற்றையும் இழப்பதற்கு தயாராக இருந்தார்கள். அவருடைய மகு மௌத்துக்கு அரிசி அடுங்குச்சு நடுங்குச்சு எல்லாம் நாம சொன்னோம். அந்த நேரத்தில் அவருடைய தாயார் அழுது கண்ணீர் விட்டு புலம்பினார்களாம், என்னுடைய மகன் இப்படி ஆயிடுச்சே, என்னை விட்டு போயிட்டானே அப்படின்னு. அவ அந்த தாயாரினுடைய அழுகையை பார்த்து அல்லாஹ் சிரித்தான். அவங்க நினைச்சுக்கிட்டாங்க குறைஞ்ச வயசுல இப்படி போயிட்டாரு, நம்ம எல்லாம் சொல்லுவோம்ல அல்ப ஆயுசுல என் புள்ள போயிடுச்சு அப்படி இப்படின்னு. அது மாதிரி அவங்க புலம்பும் போது அல்லாஹ் தாலா எனக்கு பிடித்தமான அடியாரை நான் என் பக்கம் உடனே கூப்பிட்டுக்கிட்டேன், எனக்கு பிடித்தமான அடியார் என் பக்கம் வந்துட்டார், எனக்கு சந்தோஷம் அப்படின்னு அல்லாஹ் தாலா சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சிரிச்சாங்க, சிரிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு நாயகம் சொல்றாங்க. இது இல்லை, இன்னும் நிறைய தருணங்கள் இருக்கிறது. சொர்க்கத்திற்கு கடைசியாக நரகத்திலிருந்து ஒரு மனிதனை கொண்டு போகிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. கடைசியா அவனை தான் கூட்டு போவான். அவனை பார்த்து அல்லாஹ் சிரிப்பான், அவனை பார்த்து. ஏன்னா அவன் கடைசியா வந்துட்டு இருக்கும்போது எல்லாரும் போயிடுவாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. நரகத்துல அவன் ஒருத்தன் மட்டும்தான் இருப்பான். அவன் அல்லாஹ் சொன்னான், ரப்பே நரகத்துல ரொம்ப குடுக்கமா இருக்கு, முடியல, எப்ப என்னை வெளியே கூட்டிட்டு போ, கொஞ்சம் அனலை குறைக்கலாம்ல, யாருமே இல்லை இல்ல அப்படின்னு அல்லாஹ்ட்ட கேட்பாங்க. அல்லாஹ் தாலா நான் உனக்கு அந்த நியமத்தை செஞ்சிருவேன், உனக்கு கொஞ்சம் நரகத்தினுடைய வேதனையை குறைச்சு உஷ்ணத்தை குறைச்சு நான் எல்லாம் பண்ணி கொடுத்துருவேன். ஆனா நான் இதை பண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்றதுக்காக நீ அடுத்தடுத்து ஏதாவது கேட்ப. மனிதனுடைய இயல்பை வைத்து அல்லாஹ் சொல்கின்றான், இல்ல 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 நான் கேட்க மாட்டேன், நான் கேட்க மாட்டேன். அப் சரி அல்லாஹ் கொஞ்சம் செஞ்சு கொடு. நரகத்தினுடைய வாசலை திறந்து விட்டு இந்த பக்கம் சொர்க்கத்தினுடைய வாசலை திறந்து லேசா அப்படி காத்துகள் வந்த உடனே அந்த குளிர்ச்சி ஆனோடனே கொஞ்சம் ராகத்தாயிட்டு அதுக்கப்புறம் திருப்பி அல்லாஹ் கேட்பான், ரப்பி அந்த நரகத்தோட வாசலுக்கு என்னை கொண்டு போயிட்டீங்கன்னா, இது நம்ம ஏற்கனவே நீண்ட ஹதீஸ் சொல்லியிருக்கோம். இதுக்கப்புறம் சொர்க்கத்தோட வாசலுக்கு அப்புறம் உள்ள அப்படி உள்ள போனதுக்கு அப்புறம் ஆகும் இந்த அந்த தரஜா இந்த தரஜா அப்படின்னு அல்லாஹ்ட்ட கேட்டுட்டே இருப்பான். கடைசியா எவ்வளவுதான் கொடுத்தாலும் ஆதமுடைய மகன் நிரா நிறைவடையவே மாட்டான் போலன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சிரிப்பான். இந்த கடைசி மனிதனுடைய நிலைமையை பார்த்து அல்லாஹ் சிரிப்பான் என்பதாக வருகிறது. அடுத்து இரண்டு நபர்கள். அந்த இரண்டு நபர்கள் யாருன்னா, ஒன்னு கொலை செய்தவன், இன்னொருத்தர் கொலை செய்யப்பட்டவர். ரெண்டு பேரை பார்த்தும் அல்லாஹ் சிரிப்பானா. ஏன் ஏன் அப்படின்னா ரெண்டு பேருமே ஒருத்தர் ஹக்குல இருந்தாரு, ஒருத்தர் பாத்தில இருந்தாரு. போர்க்களத்துல சந்திச்சுக்கிட்டாங்க. பாத்தில இருந்தவர் ஹக்குல இருந்தவரை கொலை செஞ்சுட்டாரு, அவர் மௌத்தாயிட்டாரு. இந்த பாத்தில இருந்தார்ல, அவரு கொஞ்ச நாள் கழிச்சு ஹக்குக்கு வந்துட்டார், மனம் மாறி. இப்ப இவர் மௌத்தாயிட்டாரு. மறுமையில ரெண்டு பேரும் ஹக்குல வந்துட்டதன் காரணமாக ரெண்டு பேரும் சொர்க்கத்துக்குள்ள போவாங்க. அதான் அவள் காத்திலும் மகுத்தூல், ரெண்டு பேரும் சொர்க்கத்திற்குள்ளே நுழைவார்கள். அந்த ரெண்டு பேருடைய நிலைமையை பார்த்தோம். உலகத்துல நீங்க ரெண்டு பேரும் எப்படி இருந்தீங்க, இப்ப ரெண்டு பேரும் ஒன்னா சொர்க்கத்துக்குள்ள போறீங்க அப்படின்னு அவங்களுடைய அந்த கடைசி நிலைமையை அல்லாஹ் தஆலா பார்த்து சிரிப்பான் என்பதாக ஹதீஸிலே வருகிறது. இது அல்லாம நம் உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா மூணு வகை மனிதர்களை பார்த்து சிரிக்கின்றார். உலகத்துல இருக்கிற மூணு வகை மனிதர்களை பார்த்து அல்லாஹ் சிரிக்கிறான். இது இந்த சிரிப்பு வந்து ஆனந்தத்தினுடைய சிரிப்பு. முதல் வகை மனிதர்கள் யாருன்னா, இரவு நேரத்துல நின்று வணங்கக்கூடிய நபர்களை பார்த்து. உதாரணத்திற்கு சொல்றதுன்னா நம்மள சொல்லலாம். இந்த தராவீஹ் தொழுகை, கியாமுல் லைலுடைய அந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகை தொழுறாங்க, அவங்கள பார்த்து. இது அல்லாம இரவுல வீட்டுல அங்க அங்கன்னு தனியா தொழுகிற எல்லா நபர்களையும் பார்த்து அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான், சிரிக்கின்றான், அவங்கள பார்த்து ஆனந்தப்படுகிறான். அடுத்து தொழுகைக்கு சஃப்புல வந்து நிக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த மனிதர்களை, சஃப்புல நிக்கிற மனிதர்களை பார்த்து அல்லாஹ் சந்தோஷப்பட்டு சிரிக்கிறான். மூன்றாவதாக போர்க்களத்திலே அணிவகுத்து நிற்கும் பொழுது அவர்களை பார்த்து அல்லாஹ் சந்தோஷப்பட்டு சிரிக்கிறான். இந்த மூன்று பேர்களை பார்த்து சிரிக்கிறான். அப்ப அஹமது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அல்லாஹ் சிரிக்கிறான் சிரிக்கிறான் சந்தோஷப்படுறான் அப்படின்னு சொல்றீங்களே, அப்படின்னா என்ன? நேத்து கூட கேட்டான், அல்லாஹ் அரவணைச்சுக்கிறான், அவனுடைய அப்படியே அர அரவணைப்புல அவனுடைய அருளுக்கு மத்தியிலே அரவணைச்சுக்கிறான் அப்படின்னு சொன்னமே, அல்லாஹ் எப்படி அரவணைச்சுக்கிறான் அப்படின்னா இதெல்லாம் ஒரு உவமானம். அல்லாஹ் சிரிக்கிறான்னா அல்லாஹ் சிரிக்கிறான்ற அர்த்தம் கிடையாது. அப்ப அஹமது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவங்கள்ட்ட கேட்கிற, அல்லாஹ் சிரிக்கிறான் சரி, என்ன சிரிக்கிறான், சிரிக்கிறான்னா எப்படி? அப்ப கேட்கப்பட்டுச்சு, அல்லாஹ் சிரிக்கிறான் என்று சொன்னால் அவர்களை கேள்வி கணக்கு இல்லாமல் சுவனத்திற்குள்ளே நுழை வைப்பதாக அர்த்தம். அல்லாஹ் ஒருத்தவங்களை பார்த்து சிரிக்கிறான்னா போங்க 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 அப்படின்னு சொல்லுவான். எந்த கேள்வி கணக்கும் கிடையாது அவங்களுக்கு, நேரா சொர்க்கம் தான். இதுதான் அதற்கு அர்த்தம் என்பதாக இது போல ஒவ்வொரு விஷயத்திற்கும் உருவகத்திற்கும் அர்த்தம் இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சரி, இது போக நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய தடவைகள் சிரித்திருக்கின்றார்கள். சுலைமான் பின் சஹர் அல் பயாவி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், இவங்க ஒரு தடவை நாயகத்தினுடைய தர்பாருக்கு வேகமா வந்தாங்க. யார சொன்னா நான் அழிஞ்சு போயிட்டேன், நான் நாசமாகி விட்டேன் அப்படின்னு ரொம்ப கதறிக்கிட்டே வந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசுவாசப்படுத்திட்டு என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டாங்க. இப்ப சொன்னாங்க, இது நோன்பினுடைய மாதம், நான் நோன்பு வைத்திருக்கக்கூடிய நிலைமையில என்னுடைய மனைவியோடு இல்லறத்தில் ஈடுபட்டு விட்டேன் யார சொல்லலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சரி அவ்வளவுதானே, உங்கள்கிட்ட ஒரு அடிமை இருக்கிறதா உரிமை விடுறதுக்கு? யார சொல்ல, நானே ஒரு அடிமை யார சொல்ல, என்கிட்ட எங்க இருக்கு யார சொல்ல அடிமை அப்படின்னா. சரி அடிமை இல்லாட்டி பரவாயில்ல, தொடர்ந்து இரண்டு மாதம் நோன்பு வைக்க வேண்டும். அவர் சொன்னார், யார சொல்ல, ஒரு மாசத்துல கடமையான மாசத்துல ஒரு நோன்பு வைக்கவே என்னால முடியல, எனக்கு சில உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியல, யார சொல்ல, நான் எங்க தொடர்ந்து ரெண்டு மாசம் நோன்பு வைக்கிறது யார சொன்னா. செல்லலாம், சரி அதையும் விடுங்க, அறுபது ஏழைக்கு உணவு கொடுக்க வேண்டும், அது முடியுமா? ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லை யாரும் சொல்ல, இதுல நான் எங்க அறுபது பேருக்கு நோன்புக்கு உணவு கொடுக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னப்பா எதுக்குமே ஒத்து வரலன்னா எப்படி? சரி கொஞ்ச நேரம் அமைதியா உட்காருங்க அப்படின்ட்டாங்க. கொஞ்ச நேரம் அவங்க இதுல உட்காந்துங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு கூடை நிறைய, அது அரக்குன்னு சொல்றாங்க, ஒரு அளவு, அரபுகளுடைய ஒரு அளவு, அந்த ரெண்டு கூடை நிறைய நல்ல பேரித்தம்பளங்களை கொண்டு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாரில் காணிக்கையாக வைக்கப்படுகிறது, ஹதியாவாக அன்பளிப்பாக வைக்கப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கேள்வி கேட்டவங்க எங்க அப்படின்னாங்க. உடனே அந்த மனிதர் அவங்க நான் தான் யார சொல்லாம, இந்த ரெண்டு கூடை எடுத்துக்கங்க, நேரா ஊருக்குள்ள போங்க, எங்கெங்கெல்லாம் ஏழைகள் இருக்காங்களோ அவங்கள தேடி கொடுங்க அப்படின்னாங்க. அவங்க சொன்னாங்க, யார சொல்ல, அந்த ரெண்டு கூட எடுத்துக்கிறேன் நானு, ஆனா இந்த மதினாவினுடைய ரெண்டு மலையை சொல்லிட்டு சொன்னாங்க, இந்த ரெண்டு மலைக்கு மத்தியில என்னை விட ஏழை யாருமே இல்லை யார சொல்ல, என் குடும்பமும் நானும் தான் பரம ஏழை, நானே எடுத்துக்கிறேன் யார சொல்ல, என் குடும்பத்துக்கு தேவைப்படுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடவாய் தெரிய சிரிச்சு விட்டு எடுத்துக்கங்க அப்படின்ட்டாங்க.
இதெல்லாம் நிறைய நாயகத்தினுடைய வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது. இதெல்லாம் புகாரியிலே இருக்கிறது. இந்த ஹதீஸ்ல ஆதாரப்பூர்வமான. இன்னொருத்தவங்க இருந்தாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிரிக்க வைக்கிறதுக்குன்னே இருந்தாங்க ஒரு சஹாபி. நாயகத்தினுடைய முகம் எப்பொழுதெல்லாம் வாடி போயிருக்குமோ அந்த சஹாபி அவங்க பக்கத்துல வந்து உட்கார்ந்தாங்கன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சிருவாங்க. அவங்களுக்கு பேரு நுஐமான் பின் அம்ர் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு. சஹாபாக்கெல்லாம் செல்லமா, எப்படி செல்லமா அவங்கள கழுதன்னு கூப்பிடுவாங்க. அவங்கள சிரிக்க வைக்கிறாங்க. எப்ப பார்த்தாலும் அந்த மாதிரிதான் ஒரு வெகுளியா நடந்துக்குவாங்களோ நமக்கு மத்தியில, அந்த மாதிரி ஒரு ஆள் அவங்க. அவங்களுடைய விஷயம் தான் சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு நாள் வேகமா இந்த இவங்களுக்கு இன்னொரு ஒரு பழக்கம் என்ன இருந்துச்சுன்னா, இப்ப சொல்ல வந்த சம்பவத்தை பின்னாடி சொல்றேன், இப்ப இன்னொரு சம்பவம் சொல்றேன் ஞாபகம் வந்தனால. சரி, எப்ப வெளியூருக்கு போனாலும் வெளியூர்ல இருந்து வரும்போது நாயகத்துக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு வருவது இவங்களுடைய பழக்கம். அன்பளிப்பா, ஒரு பாசமா, பிரியத்தோட. அது மாதிரி ஒரு தடவை வெளியூருக்கு போயிட்டு வரும்போது ஒரு கூட நிறைய தேனு அல்லது நெய் என்பதாக வருகிறது ரிவாயத்துல. அதை தூக்கிட்டு வர்றதுக்கு ஒரு ஆளை வச்சு கூட்டிட்டு வர்றாங்க. ஆஹ் இன்னொரு ரிவாயத்துல கொண்டு வந்து வச்சுட்டாங்கன்னு வருது. யாரோ சொல்ல, நான் வெளியூருக்கு போயிருந்தேன், இந்த மாதிரி நல்லா இருந்துச்சு வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஏத்துக்கிட்டாங்க. கொஞ்ச நேரம் கூட இல்லை, ஒரு ஒருத்தர் வந்து இவருடைய சட்டையை பிடிச்சிக்கிட்டு வர்றாரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரோ சொல்லலாம், இந்த மாதிரி என்னுடைய தேன் இதை இவர் வந்து எடுத்துட்டு வந்துட்டாரு. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இந்த தேனா? ஆமா. ஏன் வாங்குனீங்க? காசு இல்லை. இல்ல ஏன் வாங்குனீங்க? காசு கொடுக்காம. யாரும் சொல்லா, எனக்கு காசு அது இருக்கா எல்லாம் தெரியாது, நல்லா இருந்துச்சு, உங்களுக்கு கொடுக்கணும்னு எனக்கு ஆசை வந்துச்சு, நான் அதை வாங்கிட்டு வந்துட்டேன், அவ்வளவுதான். காசு நீங்க கொடுத்துருங்க யாரும் சொல்லல அப்படின்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சுட்டு அந்த காசை கொடுத்துட்டாங்க. இது மாதிரி நிறைய பண்ணுவாங்க. இவங்களை வச்சு சஹாபாக்கள்லாம் கூட சில நேரங்கள்ல வந்து விளையாட்டு காட்டிடுவாங்க. இவங்க இன்னொரு தடவை ஒரு மனிதர் இருந்தார், அபூ சுஃபியான் இப்னு ஹாரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு வெளியூர்காரர். அவர் வந்து இந்த நுஐமான் அப்படிங்கிற கேள்வி, இவர் மனிதரை பற்றி கேள்விப்பட்டு அவரை திட்டக்கூடியவராக இருந்தார். ஆனா அவரை இவங்களை பார்க்கல. ஒரு நாள் கரெக்டா நுஐமான் ரலியல்லாஹு இவங்களை பார்த்துட்டாங்க. அபூ சுஃபியான வேகமா அவர் பக்கத்துல, யா அதுவல்லா, அல்லாஹ்வுடைய எதிரியே, அந்த தகுது சையீதல் அன்சாரி நுஐமான், அன்சாரியுடைய தலைவர் நுஐமான நீ தானே திட்டுற ஆளுன்னு கேள்விப்பட்டேன், நீ தானே அது அப்படி இப்படின்னு ஆத்திர போச்சான்னு கேட்டோன்னா அவர் பயந்துட்டாரு. இவரை தெரியல, இவர் தான் நுஐமான்னு. அவரு பார்த்தது அவர்கிட்ட ரொம்ப மன்னிப்பு கேட்கிறாரு, நான் தெரியாம தெரியும், அவர் ச சையீது அன்சார், அவங்க அன்சாரிகள் தலைவரா எனக்கு தெரியாம போச்சே, யாரோ ஒருத்தர் நினைச்சு திட்டிட்டேன், மன்னிச்சிருங்க, அவர்கிட்ட சொல்லுங்க அப்படி இப்படின்னு. மன்னிச்சுட்டேன் மன்னிச்சுட்டேன் சொல்லிடுறேன் போங்க அப்படின்னு சொன்னாங்க. அவர் போனதுக்கு அப்புறமா ஒருத்தர் பக்கத்துல என்ன சொன்னாரு, வந்துட்டு போனவர் யாருன்னு தெரியுமா? அவர் தான் நுஐமான். அவரு அவரே தான் இப்ப சொல்லிட்டு போறாரு, வேற யாருமே இல்ல, அவருதான் அது அப்படின்னு உடனே அப்பதான் இவருக்கு புரிஞ்சுச்சு, இவர் இந்த இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் பண்ணுவாரு. இவர் ஒரு தடவை அதே மாதிரி இந்த சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு இருக்காங்களே, மஸ்ஜித் நபவியில இருந்தாங்க. வெளியூர்ல இருந்து ஒரு சஹாபி ஒரு ஒருத்தவங்க நாயகத்தை பார்க்கறதுக்காக வந்துட்டு ஒட்டகத்தை கட்டி வச்சிருந்தாங்க. சில சஹாபாக்கள் என்ன பண்ணாங்க, இந்த ஒட்டகம் நல்லா இருக்குல்ல, இதை நம்ம அறுத்து சாப்பிட்டா எப்படி நம்மளும் பசியோட இருக்கோம்ல அப்படி இப்படின்னு இந்த நுஐமான் ரலியல்லாஹு அவங்கள தூண்டி விட்டாங்க. இவங்களும் டக்குன்னு எடுத்து கயிறு அறுத்து அவுத்துட்டு அறுத்து சாப்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. அறுத்துட்டாங்க ஒட்டகத்தை. அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பேச போன நபர் வெளியில வந்து பார்த்தா ஒட்டகத்தை அறுத்து போட்டு கறி வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அவர் பார்த்து ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. என்ன அது ஒட்டகத்தை அறுத்து வெட்டிட்டு இருக்காங்க, கேட்கவும் இல்லை கொள்ளவும் இல்லை அப்படின்னு. இதை பார்த்து அவர் கத்தன உடனே எல்லாரும் ஓடி போயிட்டாங்க. நுஐமான் ரலியல்லாஹு அவங்களும் ஓடி போயிட்டாங்க. அப்துல் முத்தலிப் அவங்க இருந்தாங்களே, அவங்களுடைய ஒரு பேர பிள்ளையோ பேத்தி வீட்லயோ போய் ஒரு மரக்கட்டையை போட்டுக்கிட்டு ஒளிஞ்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கரெக்டா தேடி வந்துட்டாங்க. யார் இதெல்லாம் செஞ்சது வச்சதுன்னு சஹாபாக்கள் கிட்ட எல்லாரும் கையை காட்டி நுஐமான் தான் செஞ்சாங்க, நுஐமான் தான் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேடி வந்துட்டாங்க. நுஐமான் எங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அவங்க இப்படித்தான் எங்கேயாவது போயிருப்பாங்கன்னு அந்த மரக்கட்டைக்குள்ள இருந்து சத்தம் மட்டும் வருது, இப்படித்தான் போனாங்க அப்படின்னு. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, ஏன் நுஐமான் மா ஹமலக அலா மா சனஅத, ஏன் இப்படி செய்றீங்க அப்படின்னு. அவளை உட்கார்ந்து மண்ணை தூக்கி தலையில போட்டுக்கிட்டு முகத்துல அடிச்சுக்கிட்டு, யார சொல்ல நான் இல்லை யார சொல்ல, உங்கள்கிட்ட சொல்லி கொடுத்தாங்க என்ன, அவங்க தான் நீ அதுக்கு சொன்னாங்க யார சொல்லல, நான் ஒண்ணும் பண்ணல யார சொல்லல அப்படின்னு சொல்லி கண்டடி அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சுட்டு சரி விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபருக்கு காசை உரிய காசை கொடுத்து நீங்க வேற ஒட்டகம் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. இந்த மாதிரி நிறைய நாயகர் இதுவும் புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது மாதிரி நிறைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சிரித்த நிறைய வரலாற்று சம்பவங்கள் எல்லாம் காண கிடைக்கிறது. அதனால நம்ம என்ன சொல்ல வர்றோம்னா, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மாற்றமான பொய்களை சொல்லி தேவையில்லாம மற்றவர்களுடைய அங்க அவயங்களை கேலி பேசி சிரிப்பது கலாய்ப்பது போன்ற விஷயங்கள்ல ஈடுபடாம ஒரு நாசூக்காக யார் மனமும் புண்படாத வண்ணம் சிரிப்பு காட்டுவதிலோ வேறு எந்த விஷயத்தில் ஈடுபடுவதிலோ தவறு இல்லை என்பதைதான் மார்க்கம் நமக்கு சொல்லி தருகிறது. இதுல இன்னொன்னு என்ன தெரியுமா, இதே நுஐமான் ரலியல்லாஹு அவங்க சாராயம் குடித்து குடிச்சிட்டாங்க, ஒரு தடவை மது அருந்திட்டாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்தோடனே அவங்களுக்கு உண்டான கசையடி தண்டனை கொடுக்கப்பட்டுருச்சு. திருப்பி அவங்கள போனதுக்கு அப்புறமா திருப்பியும் அதே மாதிரி ஒரு தடவை குடிச்சு மாட்டிக்கிட்டாங்க. அப்பவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்கள வந்து தண்டனை கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மூணாவது தடவை அதே மாதிரி பண்ணும்போது பக்கத்துல இருந்த ஒரு சஹாபி அல்லாஹும் அல்இஹு லஅனன் கசீரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பத்தி ரொம்ப லானத்து செஞ்சாங்க. அல்லாஹ் அவங்களை பழிக்கட்டும், நாசமாக்கட்டும், சபிக்கட்டும் அப்படின்னு. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா தல்அனுஹு, அவங்கள சபிக்காதீங்க. ஃபஇன்னஹு யுஹிப்புல்லாஹ வ ரசூலா, அல்லாஹ்வையும் ரசூலையும் பிரியப்படக்கூடிய நபர். ஏதோ சில விஷயங்களின் காரணமாக அவங்க தவறு வச்சுட்டாங்க, அதுக்கு தண்டனை வேணா கொடுத்துக்கங்கப்பா, அவரை சபிக்காதீங்க என் முன்னாடி அப்படின்னு நாயகம் வக்காலத்து வாங்கியதாக வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. இன்னொன்னு தெரியுமா, ஸல்லல்லாஹு இதை சொல்லிட்டு சொன்னாங்க, மறுமையில் சுவனத்திற்கு அல்லாஹ் தஆலா சிரிப்பவராக நுஐமானை நுழைய வைப்பதை நான் பார்க்கிறேன். ஏன்னா இந்த உலகத்துல நாயகத்தை சிரிக்க வைத்து அழகு பார்த்தவர் அவர். நாயகம் கஷ்டமான நேரங்களிலே, நாயகம் வருந்தி கொண்டிருந்த நேரங்களிலே அவர்களை சிரிக்க வைத்து அழகு பார்த்ததனால் மறுமையில் அல்லாஹ் நுஐமானை சுவனத்திற்கு அனுப்பும் பொழுது சிரித்த வண்ணமாக அனுப்புகின்றான் என்பதை நான் பார்க்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு சுப செய்தி கூறியதை வரலாறு பதிவு செய்கிறது சகோதரர்களே. எனவே வல்ல ரஹ்மான் நாயகத்திற்கும் அல்லாஹ்வுக்கும் பிடித்தமான சந்தோஷப்படுத்தக்கூடிய அடியாருடைய கூட்டத்திலே வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் சேர்த்தல் புரிவானாக. இந்த உலகத்திலும் மறுமையிலும் அல்லாஹ் தஆலா எல்லா காலகட்டங்களிலும் நம்மை சந்தோஷமாக நிம்மதியாக இருப்பவர்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் சேர்த்தல் புரிவானாக. நாயகத்தையும் நாயகத்தினுடைய ரப்பாகிய அல்லாஹ்வையும் பொருத்தமடை செய்யக்கூடிய, நிம்மதியடை செய்யக்கூடிய, சந்தோஷமடை செய்யக்கூடிய நபர்களில் அல்லாஹ் நம்மையும் சேர்த்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். இன்றைக்கு தராவீஹ் தொழுதவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு எத்தகைய அந்தஸ்து சிறப்புகளை கொடுத்திருக்கின்றானோ அத்தகைய சிறப்புகளை எல்லாம் நாயகத்துக்கு அடுத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான். அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா சிறப்புகளை நமக்கு தருகின்றான். வல்ல ரஹ்மான் அப்பேற்பட்ட பாக்கியத்துக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.